சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli'sDarbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வெரைட்டி ரைஸுங்க. புளிசாதம், எலுமிச்சம் சாதம், மாங்காய் சாதம், அரிசி பருப்பு சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எப்படி பண்ணுறதுன்றதையும் ஒன்று ஒன்று செஞ்சு காமிச்சிருக்கேங்க. All recipes are lunch box recipe, lunch menu recipe நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. வெரைட்டி ரைஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். தேங்காய் சாதம், கருவேப்பிலை சாதம், எள்ளு சாதம், புளி சாதம், தயிர் சாதம், மாங்காய் சாதம், இந்த மாதிரி நிறைய இருக்குங்க வெரைட்டி ரைஸில். நான் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 4 ஐட்டம்ஸ் நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு செஞ்சு காட்டுறேன். என்னுடைய வெர்ஷனில் நான் எப்பொழுதும் எப்படி செய்வேனோ அதே மாதிரி உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மெத்தடில் இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை என்னோடய சேனலில் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கங்க. ஓகே, இந்த பாருங்கள், இது கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்புங்க. சின்ன கிண்ணம்தான், இது வீடியோவில் பார்க்குறதுக்கு பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம ஹோட்டல்லலாம் சட்னி சாம்பார்லாம் குட்டி குட்டி கிண்ணத்தில் வைப்பாங்க பாருங்கள், அந்த அளவு கிண்ணம் தான் அது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் கடலைப்பருப்பு, ஒரு கிண்ணம் உளுத்தம்பருப்பு, அரை கிண்ணம் கடுகு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள், 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு 25லேருந்து 30 காஞ்ச மிளகாங்க, இதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், நல்லா ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட நல்ல ஒரு பிடிச்ச புளி, இவ்வளோ அகலமாக உள்ள புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோன்னா, கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, இதை மூணையும் ஃபஸ்ட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அந்த எண்ணெயிலேயே இந்த காஞ்ச மிளகாயையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். வெறும் சட்டியில் வெந்தயத்தையும் எள்ளையும் வறுத்து எடுத்து வச்சுக்குவோங்க.
கடைசியாக அந்த சட்டியிலேயே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இந்த புளித்தண்ணியை எடுத்து ஊற்றி இந்த புளித்தண்ணிக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், இதை உப்பு கூட கடைசியாக சேருங்க. வெறும் புளித்தண்ணியில் மஞ்சத்தூளை சேர்த்து இதை நல்லா கொஞ்சம் திக்காக கொதித்து வர மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கடைசியாக தான் நம்ம இந்த உளுத்தம்பருப்பு தாளித்தது, இந்த மிளகா, இந்த எள்ளு பொடி, இது எல்லாத்தையும் நம்ம சேர்க்கணுங்க. நான் இதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தரவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணுங்கள். நான் இந்த புளிக்காய்ச்சல்லே உங்களுக்கு சாதமும் நான் ரெடி பண்ணி காட்டுறேங்க. நான் இப்போ பாருங்கங்க, நல்லா ஒரு 250 ml நல்லெண்ணெய்ங்க, செக்கெண்ணெயோ இல்லை இதயம் நல்லெண்ணெயோ எதுவோ அதில் வந்து பாருங்கள். இப்போ இந்த கடுகை சேர்த்துட்டேன், கடலப்பருப்பையும் சேர்த்துட்டேன், உளுத்தம்பருப்பையும் சேர்த்துட்டேன், இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டேங்க. இதை நல்லா நம்ம வந்து வதக்குவோம். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லையே வச்சு செய்யுங்க. கடலப்பருப்பு இதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு செவந்து போயிட போகுது. ஓரளவு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் போதுங்க. நான் அடுத்தது என்னன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த புளிக்காய்ச்சலுக்கு நான் சொன்னேன் இல்லையா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம், அதில் ஃபஸ்ட்டு இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, நிலக்கடலை, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லெண்ணெயில் தாளித்து அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிளகா 25 மிளகாய்க்கு மேலே சொன்னேன் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு தனியாக வறுத்து வச்சுருக்கேன். அந்த எண்ணெயிலேயே பெருங்காயத்தை வறுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு முன்னாடி அந்த வெறும் சட்டியில் நான் சொன்ன அதே அளவு எள்ளையும் பெருங்காயத்தையும் வறுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ரூம் டெம்பரேச்சரில் ஆறட்டும். அப்புறம் இந்த புளி காமிச்சேன் இல்லையா, அந்த புளியை நல்லா ஊற வச்சு புளி தண்ணியை இப்போ கொதிக்க விட்டுட்ருக்கேங்க. இப்போ இதில் வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதித்து திக்காக வர்ற சமயத்தில் இதை ஃபஸ்ட்டு சேர்க்கணும். அப்புறம் எள் இதெல்லாம் சேர்க்கணும். பெருங்காயத்தை எள்ளோடு சேர்த்து வறுத்துக்கணும். கடைசியாக இந்த மாதிரி வறுத்த மிளகாயை க்ரஷ் பண்ணி சேர்த்துடணுங்க. அவ்வளோதாங்க. நான் எல்லாம் ஃபைனலாக எல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கங்க, நம்ம ஊற்றின அந்த புளி தண்ணி அப்படியே சுண்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா வந்துருச்சு பாருங்கள், ஜம்முன்னு. இப்போ இந்த நேரத்தில் தாங்க நீங்கள் வந்து உப்பையும் அந்த எள்ளையும் வெந்தயத்தையும் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் பொடி பண்ணி நல்லா இதோட சேர்த்துடணும்.
நல்ல ஒரு கைப்பிடி அளவுங்க வெல்லம். உங்களுக்கு அளவில் சொல்லணுன்னா ஒரு 100லேருந்து 150 கிராம் உள்ள அளவு நல்ல வெல்லங்க, நாட்டு வெல்லம், அந்த உருண்டை வெல்லம்னு சொல்லுவோம்ல அந்த வெல்லம், அதை சேர்த்துக்கோங்க. கடைசியாக இந்த வரமிளகாயை அப்படியே கையாலே க்ரஷ் பண்ணி இதில் சேர்த்துருங்கங்க. உப்பு முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் பயம் இல்லை, தப்பு இல்லை. நீங்கள் இந்த புளிக்காய்ச்சலை சாதத்தில் ஊற்றி பிசையும் பொழுது உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உப்பை சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நிறைய போட்டுறாதீங்க, எடுத்ததுமே குறைச்ச அளவில் இருந்தால் நல்லது தான். ஓகே, இப்போ ஆல்மோஸ்ட் புளிக்காய்ச்சல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. 10 வீட்டுக்கு வாசனை அடிக்குதுங்க, ஒரே புளிக்காய்ச்சல் வாசனை. உண்மையிலேங்க நான் வீடியோக்காக சொல்லலை, அவ்வளோ வாசனையாக இருக்குங்க, செம்மையாக. ஒரு நேரம் பெருங்காய வாசனை அடிக்குது, ஒரு நேரம் அந்த எள்ளு வெந்தயம் வறுத்த அந்த வாசனை, ஒரு நேரம் அதில் போட்ட அந்த மஞ்சத்தூள் அந்த புளி தண்ணியும் சேர்ந்த அந்த வாசனை. கம கம கமன்னு இருக்குங்க வீடே ஜம்முன்னு. எப்படா புளி சாதம் சாப்பிடுவோன்னு வாய் எச்சி ஊறுதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, நல்லா ஜம்முன்னு. இப்போ பாருங்கங்க புளி காய்ச்சல் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே அப்பா ஐயோ அப்படியே எண்ணெய் மிதந்துக்கிட்டு பிரமாதமாக இருக்குங்க. 2 நாளாக எங்கள் வீடு ஒரே புளிசாத வாசனை தாங்க. இந்த புளிக்காய்ச்சல் காய்ச்சி வச்சதுலேருந்து எப்படா சாதத்தை வடித்து புளி சாதத்தை பிசைஞ்சு சாப்பிடுவோன்னு இருக்குங்க. இப்போ பாருங்கங்க, இந்த புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணல, அந்த புளிக்காய்ச்சலை வச்சு இப்போ புளி சாதம் ரெடி பண்ண போகிறேங்க. நான் இந்த புளிக்காய்ச்சல் வச்சு 3 டேஸ் ஆகுது. ஆனால் சாதம் இன்றைக்கி தான் நான் பிசைய போகிறேன். நான் ஒரு கப்புங்க, மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி சாதம் வடித்து எண்ணெய் விட்டு கலந்து ஆற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இந்த புளிக்காய்ச்சலை லேசாக சூடு பண்ணிவிட்டு இந்த சாதத்தில் போட்டு பெசரி புளி சாதம் ரெடி பண்ண வேண்டியதுதான். நான் சாதம் பெசரிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ பாருங்கங்க, அந்த புளிக்காய்ச்சலை வச்சு நல்லா சூப்பராக புளி சாதம் பிசைஞ்சு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சை நல்லெண்ணெய் அப்படியே ஊற்றி நல்லா அமுக்கி வச்சுருக்கேங்க. இது ஊற ஊற சூப்பராக இருக்கும், செமையாக நல்லா. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போகிறோம், இல்லை கோவிலுக்கு ஏதாவது பிரசாதம் கொடுக்குறோம், இல்லை வீட்டில் வளகாப்பு ஃபங்க்ஷன் பண்ணுறோம், ஆர்டினரியாக சும்மா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக எப்படி வேணாலும் இந்த புளிக்காய்ச்சலை நீங்கள் ரெடி பண்ணி கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லா அக்கேஷ்னலுக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். புளிக்காய்ச்சலை வந்து நல்லா கொதிக்க வச்சு அப்படியே தேனு மாதிரி கெட்டியாக ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா ஊறுகாய் மாதிரி மேக்ஸிமம் 1 மந்த் வரைக்கும் சூப்பராக இருக்குங்க, கெட்டே போகாது. ஊறுகாய் மாதிரி அந்த புளிக்காய்ச்சலுக்கு மேலே எண்ணெய் வந்து நல்லா ததும்ப இருக்கணும். அந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஊறுகாய் மாதிரி சும்மா ஒரு தயிர் சாதத்துக்கு கூட ஒரு ஸ்பூன் இந்த புளிக்காய்ச்சலை சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டு நீங்கள் சாப்பிட்லாங்க. செம்மையாக இருக்கும் நல்லா. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காம கடைசி வரைக்கும் கண்டினியூஸாக பார்த்து எப்படி செஞ்சுருக்கேன் எப்படி பண்ணியிருக்கேங்கிறத நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இதே மெத்தட்லேயே செய்யுங்க. அடுத்த ரெசிபிங்க மாங்காய் சாதம். அதுதான் எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். இன்றைக்கி மத்தியானம் லன்ச் எங்கள் வீட்டில் மாங்காய் சாதங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நான் மெஷரிங் கப்பால் 1 கப்பு பச்சரிசி, ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றி 4 விசில் விட்டு சாதத்தை வேக வச்சு பேஷனில் கொட்டி 1 டீஸ்பூன் நல்லெண்ணெயை கலந்து ஆற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸ் இந்த கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்கள்ல, மூக்கு மாங்காய், அந்த மாங்காயை தோலெல்லாம் சீவிட்டு கேரட் சீவுறதுல அப்படியே செத்தி வச்சுருக்கேன். காரம் பச்சை மிளகா ஒரு 4 மிளகா கீனி வச்சுருக்கேன், கருவேப்பிலைங்க. இப்போ தாளிக்கும் போது என்னென்ன தாளிக்கணும்னு ஒன்று ஒன்றா தாளிச்சிட்டு உங்களுக்கு மாங்காய் சாதத்தை ரெடி பண்ணி காட்டுறேங்க. இதுக்கு சைடிஷ் எதுவும் தேவையில்லை, பட் ஆஸ் you like, எது வேணாலும் நீங்கள் தொட்டுவிட்டு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி, நல்லெண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வறுத்த நிலக்கடலை, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து இப்போ இதை தாளிச்சிட்டு இருக்கேங்க. நீங்கள் பச்சை மிளகாயும் போடலாம், காஞ்ச மிளகாயும் போடலாம். காஞ்ச மிளகாய் போடுற மாதிரி இருந்தால் மிளகாயை கிள்ளிட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதை வதக்கி இந்த ஆறுன சாதத்தில் போடணும். இப்போ இதிலேயே 1 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் 1 டீஸ்பூன் பெருங்காயமும் போட்டுக்கோங்க. உப்பை சாதத்தில் போட்டு பிசைஞ்சாலும் சரி, இல்லை இதிலேயே அந்த சாதத்துக்கு உண்டான உப்பை நீங்கள் ஆட் பண்ணி பிசைஞ்சாலும் சரிங்க, உங்கள் விருப்பம். கடைசியாக 1 டீஸ்பூன் அளவு வெந்தய பொடி சேர்த்து சாதத்தை பிசைஞ்சிருங்கங்க, சூப்பராக இருக்கும். நான் இப்போ இதெல்லாம் தாளித்து கொட்டிட்டு உங்களுக்கு சாதத்தை பிசைஞ்சு காட்டுறேன். பாருங்கங்க, அந்த கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாம் தாளிச்சேன் இல்லையா, அதோடையே அந்த மாங்காயை கொட்டி நீங்கள் வதக்கி தாளிக்கலாம்.
இப்படி தனியாகவும் வதக்கலாங்க. ரொம்ப நேரம் இதை வதக்காதீங்க, ஜஸ்ட்டு அப்படி ஒரு ஹீட் ஆனால் போதும். ஏன்னா ரொம்ப நேரம் வதக்குனீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் மாங்காயிலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருங்க. அதை நீங்கள் அப்படியே சாதத்தில் கொட்டிங்கன்னா சாதம் சலசலன்னு ஆகிடும். ஓகே, இப்போ நான் இதை ஆட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, எல்லாம் இதோட சேர்த்துட்டேன். அப்படியே சாதத்தை பிசைஞ்சு விட்டுற வேண்டியதாங்க. ஸோ மாங்காய் சாதம் ரெடி. நீங்கள் இதில் வந்து வறுத்த நிலக்கடலையும் சேர்க்கலாம், முந்திரி பருப்பும் சேர்க்கலாங்க. அவங்கவுங்க விருப்பம்தான். கடலைப்பருப்போட நம்ம வந்து வறுத்த நிலக்கடலை 6 முந்திரி பருப்பு ஏதாவது ஒன்று சேர்த்து சாதம் பிசையலாங்க, நல்லாயிருக்கும். இந்த மாங்காயில் உள்ள புளிப்பே போதுங்க, வேறு எதுவும் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். ஓகே, இப்போ பாருங்கங்க, நல்லா அருமையாக மாங்காய் சாதம் ரெடி பண்ணியாச்சுங்க. ஜஸ்ட் அப்படியே சேம் Lemon Rice மாதிரி தாங்க இருக்கும். இதுவும் புளிப்பு அதுவும் புளிப்பு, போடுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமும் சேம் இன்க்ரீடியன்ஸ் தான். மாங்காய் சாதம்னு சொன்னாதாங்க தெரியும், மற்றபடி ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. அதனால் இப்போ வந்து உங்களுக்கு இந்த சம்மர் சீசனில் மாங்காயெல்லாம் நிறையா கிடைக்கும். அதனால் நம்ம எலுமிச்சை சாதத்துக்கு பதிலாக மாற்றாக மாங்காய் சாதம் செஞ்சு சாப்பிடலாங்க. இதுக்கு தொட்டுக்கனாலாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அப்பளம், அதுதான் நாங்கள் பொரித்து சாப்பிட்றோம், வேறு எதுவும் இல்லைங்க. ஜஸ்ட்டு சாதம் மட்டும் வடித்து ஆற வச்சுருந்தோன்னா சட்டு புட்டுன்னு ஒரு 5 மினிட்ஸில் பண்ணிடலாங்க. விதின் 10 மினிட்ஸ் மாங்காய் சாதம் ரெடி பண்ணிடலாங்க. நான் இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து என்னுடைய வருஷத்தில் நான் எப்படி செஞ்சுருக்கேன்றதை அதே டைப்பில் நீங்களும் செஞ்சு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கங்க.
அடுத்த வெரைட்டி ரைஸுங்க தக்காளி சாதங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தடுங்க, பட் டேஸ்ட்.
இன்றைக்கி வந்து ஒரு lunch menu or lunch box recipe எப்படி வேணாலும் இதை நம்ம எடுத்துக்கலாம். தக்காளி சாதங்க, அதாவது வெரைட்டி ரைஸ், அதில் வந்து ஒன் ஆஃப் the ரைஸுங்க இது. அதுதான் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, நான் மெஷரிங் கப்பால் 1 கப்பு பச்சரிசியை 3 கப்பு தண்ணி ஊற்றி ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு நல்லா அந்த மாதிரி பொல பொலன்னு வேக வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை கலந்து இந்த மாதிரி நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேங்க. 3 மீடியம் சைஸ் தக்காளி, 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 5-6 பச்சை மிளகா, ஒரு எலுமிச்சம்பழம் நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறேன் நான்.
இப்போ பாருங்கங்க, இந்த எண்ணெய் நெய்யும் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் நல்லா வெடிக்க விட்டுட்டு இந்த நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை சேர்த்து வதக்கிட்டு இருக்கேங்க. இது ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வதங்கினா போதுங்க. இப்போ இந்த நேரத்துலங்க இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பை இதிலேயே நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு தக்காளி வெங்காயம் நல்லா ஸ்மாஷாக வேகுங்க உங்களுக்கு. ஓகே, இந்த மாதிரி நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டு இந்த வெங்காயத்தெல்லாம் நல்லா தனித்தனியாக பிரித்து விட்டு இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. மீடியம் ஃப்ளேமாக வச்சுக்கோங்க, வெங்காயம் கருகிடாமல் பார்த்துக்கோங்க. நான் தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேங்க. இப்போ பாருங்கங்க, தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு உப்பையும் ஆட் பண்ணிட்டேங்க. நான் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான பேசிக் மெத்தடில் தான் நான் இப்போ இந்த தக்காளி சாதத்தை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. இது ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தக்காளி தொக்கை நம்ம ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் காலையில் ஆஃபீஸ் கோயர்ஸ், ஸ்கூல் கோயர்ஸ் யாருக்காக இருந்தாலும் சாதத்தை மட்டும் வடித்து டக்குன்னு இந்த தொக்கை போட்டு அப்படியே பிசைஞ்சு சைடிஷ் ஏதாவது முட்டை ஆம்லேட், முட்டை பஜ்ஜி, இல்லைன்னா பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸு, நேந்திரங்காய் சிப்ஸு, இல்லை இந்த ரைத்தா, ஆனியன் ரைத்தா, இல்லை உருளைக்கிழங்கு காரக்கறி, இந்த மாதிரி எது வேணாலுங்க சூப்பராக நம்ம சைடிஷ் வச்சு எடுத்துகிட்டு போகலாங்க. பிரமாதமாக இருக்குங்க. நல்லா பாருங்கங்க, நல்லா தொக்கு மாதிரி வந்து எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த தொக்கை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கா என்னன்னுட்டு. காரம் வந்துங்க வெறும் பச்சை மிளகா மட்டும் சேர்த்தும் பண்ணலாம், இல்லைன்னா அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்தும் பண்ணலாங்க நீங்கள். நான் இன்றைக்கி வந்து அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூளும் 1 டீஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்து தாங்க நான் வந்து இந்த தக்காளி சாதத்தை நான் பண்ணியிருக்கேன். நான் இப்போ நான் சாதம் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, நல்லா இந்த தொக்கை வச்சு அருமையான தக்காளி சாதம்ங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பேசிக் மெத்தட், அவ்வளோதாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் நெய்யில் நான் கடைசியாக அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கலந்தேங்க. அதனால் தேங்காய் எண்ணெய் டேஸ்ட்டு, நெய் டேஸ்ட்டுன்னு செமையாக இருக்குங்க. துளி கூட காரமே இல்லைங்க, ரொம்ப மைல்டாக இருக்குது.
சின்ன பசங்களுக்கும் நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் நீங்கள் வச்சு கொடுத்து அனுப்பலாம். நீங்கள் காலையிலே இதை பிசைஞ்சு பாக்ஸில் வச்சு கொடுத்து அனுப்பிச்சும்போது மத்தியானம் நல்லா ஊறி போய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சின்ன பிட்டு கூட பசங்க வைக்க மாட்டாங்க, வழித்து தின்னுடுவாங்க. அதுமாரி பெரியவங்களும் நல்லா சாப்பிட்லாங்க. வயிறு நல்லா ஃபுல்ஃபில் ஆகும். அவங்கவுங்களுக்கு பிடித்தமான வாய்க்கு பொருத்தமான என்ன தொட்டுக்க உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க. அருமையாக இருக்குங்க, ஜம்முன்னு.
அடுத்த வெரைட்டி ரைஸுங்க Lemon Rice, எலுமிச்சம் சாதம். அதுதாங்க.
இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் lunch menu lemon rice and நிலக்கடலை சுண்டலுங்க வித் தயிர் சாதம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த எலுமிச்சை சாதம் எப்படி என்னோடய வெர்ஷனில் நான் தயார் பண்ணுறேன்றதை இன்க்ரீடியன்ஸோடு சொல்கிறேங்க. ஒரு மீடியம் சைஸாக 2 எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி அதிலேயே 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இந்த லெமன் ரைஸுக்கு தேவையான உப்பு, 1 டீஸ்பூன் சர்க்கரைங்க. எல்லாத்தையும் கலந்து அப்படியே வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாயை நறுக்கி வச்சுருக்கேன். கருகப்பிலை, தாளிக்க வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வறுத்த நிலக்கடலைங்க. இப்போ இதெல்லாம் தாளிச்சிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கங்க, 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, நிலக்கடலை, ஒரு 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் வதக்கிட்டேங்க நல்லா. இப்போ இந்த லெமனில் எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தண்ணி அப்படியே இதில் ஊற்றணுங்க. சும்மா ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு 2 செகண்ட்ஸ் தாங்க, அப்படியே பொங்கி வந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே சாதத்தோடு சேர்த்துட வேண்டியதாங்க. பாருங்க, அப்படியே இந்த ஓரெல்லாம் பொங்குது பாருங்க, அவ்வளோதாங்க. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தில் சேர்த்துருங்க. இப்போ பாருங்கங்க, சாதத்தில் சேர்த்தாச்சு, அவ்வளோதாங்க. நல்லா ஒத்தாப்பில் கட்டி எல்லாம் உடச்சி விட்டுட்டு அப்படியே சாதத்தை பிசைஞ்சிட வேண்டியதாங்க. நான் சாதத்தெல்லாம் பிசைஞ்சிட்டு நிலக்கடலை சுண்டலையும் நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு சாதம் சுண்டலோடு உங்களுக்கு நான் சர்வ் பண்ணுறேங்க. இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். சுண்டல் அண்ட் லெமன் ரைஸ்க்கு உண்டான இன்க்ரீடியன்ஸை நீங்கள் இதே மாதிரி lunch box recipe or lunch menu recipes or any உங்கள் வீட்டில் அக்கேஷன்ஸ் எதுவும் ஃபங்க்ஷன் அது இதுன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் குறைச்ச அளவில் செய்யலாங்க. இது நான் வந்து மெஷரிங் கப்பால் 1 கப்புக்கு பச்சரிசியை எடுத்து 3 கப்பு தண்ணியை சேர்த்து ஒரு 4 விசில் விட்டு இந்த மாதிரி பேஷனில் கொட்டி 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை கலந்து ஆற வச்சுருக்கேங்க. ஓகே,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எலுமிச்சை சாதம் அண்டு நிலக்கடலை மசாலா சுண்டலுங்க சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ கொஞ்சோண்டு இதில் சாப்பிட்டு பார்ப்போமா? சுண்டலை வச்சு சூப்பராக இருக்குங்க. நல்லா எலுமிச்சை சாதமும் நல்லா ஊறி அருமையாக இருக்குங்க. நீங்கள் அதை லஞ்ச் மெனுவாகவும் சாப்பிடலாம், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. ஸ்கூல் கோயர்ஸ், ஆஃபீஸ் கோயர்ஸ் யார் வேணாலும் இதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. சூப்பராக இருக்குங்க, நல்லா செமையாக டேஸ்ட்டாக. இன்னும் மத்தியானம் நல்லா ஊறி போய் அருமையாக இருக்குங்க சாதம். நல்லா வெரி சிம்பிள் ஜுஜுபி பட் டூ டேஸ்ட்டுங்க. நான் வந்து எலுமிச்சை சாதம் இப்படி தான் நான் தயார் பண்ணுவேன். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சு உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மெத்தடில் இதே இன்க்ரீடியன்ஸை பயன்படுத்தி என்னுடைய மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சேனலில் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் சிம்பலோட உடனே உடனே உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். என் பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணுங்கள். நிறைய ஹெட்டிங்கில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிச்சயம் உங்களுக்கு அது பிடிச்சிருக்குங்க. என்னை நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சிறு ரெசிப்பியில் உங்களை நான் சந்திக்கிறேன். Have it yummy yummy. See you next. Bye bye.